O H cinema நேயர்களுக்கு வணக்கம். மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர், தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட், இந்த பட்டமெல்லாம் வாங்கியவர் தான் ஜெய்சங்கர். ஜெய்சங்கர் எந்த அளவிற்கு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக கதாநாயகனாக எவ்வளவோ திரைப்படங்களில் நடித்து புகழ்பெற்ற நடிகர்களில் ஒருவராக இருந்தார். அதற்கு பிறகு குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் வில்லன் நடிகராகவும் அடுத்த தலைமுறை நடிகர்கள் வந்த பிறகு ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜயகாந்த், சத்யராஜ், பிரபு, சரத்குமார், கார்த்திக் இவங்கெல்லாம் வந்த பிறகு கேரக்டர் ஆர்டிஸ்டாகவும் வில்லன் நடிகராகவும் எவ்வளவோ படங்களில் நடித்து எந்த அளவுக்கு மக்களுடைய உள்ளங்களில் இடம் பிடித்தார் அப்படின்றதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? இவர் வந்து ஆரம்ப கட்டத்தில் திரையுலக நுழைவு அப்படின்றது பாருங்க, அது வந்து கிட்டத்தட்ட எப்படி இவருக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது அப்படின்ற ஒரு விஷயங்களா, அதுக்கு பின்னாடி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு சுவாரஸ்யமான பல சம்பவங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா, ஆயிரத்தி
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் அதில் தான் இரவும் பகலும்னு ஒரு படம். அதில் தான் அவர் கதாநாயகனாக ஜெய்சங்கர் முதல் முறையாக நடித்தார். அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஜோசப் தளியத், அவர் தான் படத்தினுடைய தயாரிப்பாளர், இயக்குனர். அந்த ப இது சிட்டாடல்னு சொல்லிட்டு அந்த படத்தினுடைய ப படத்தை தயாரித்த பட நிறுவனத்தினுடைய பேர். ஜெய்சங்கர் அதற்கு முன்னாடி கல்லூரி படிப்பை முடித்த பிறகு அவர் வந்து ஜெய்சங்கர் வந்து அவருக்கு வந்து கலைத்துறையில் வந்து பெரிய ஆர்வம். அதாவது இப்போ சினிமா துறையில் நுழையணும், நடிகராக வரணும், நடிகராக வாய்ப்பு கிடைச்சி நம்முடைய திறமையெல்லாம் வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அதுக்கு முன்னாடி வந்து சில கலை உலக அனுபவங்கள் அப்படின்றது, நடிப்பு அனுபவம் அப்படின்ற மாதிரி சில மேட்டர்களுக்கு இருந்துச்சுன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு வரும்போது சோவினுடைய சோ ராமசாமியினுடைய விவேகா ஃபைன் ஆர்ட்ஸ், அதான் சோ வந்து அப்போ நிறையா முகமது பின் துக்ளக் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல, நிறையா இப்படிலாம் வந்து பல நாடகங்கள் சோ வந்து அவரே இயக்கி அவரே எழுதி அவரே தயாரித்து விவேகா ஃபைன் ஆர்ட்ஸில் வந்து அவரே நடித்து அப்படிலாம் நிறையா நாடகங்கள்லாம் சோ நடத்திக்கிட்டு இருக்கும்போது ஜெய்சங்கர் சோவுக்கு அறிமுகமானார். ஜெய்சங்கர் இல்லை, சங்கர், சங்கர் தான் இப்போ அவருடைய பேர். அப்போ சோவுக்கு அறிமுகமானார். சோ வந்து உனக்கு நடிப்பு அனுபவம் இதெல்லாம் வேணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்று செய்ய, எங்கள் குரூப்பு நடத்துகிற நாடகங்களில் வேணால் அப்படியே வந்து நடி நடித்து அந்த வாய்ப்பு கிடச்சி அப்படிங்கும்போது அந்த ஆக்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது கிடைக்கும்ல அப்படின்னும்போது சோ தயாரித்த சோ இயக்கிய பல நாடகங்களில் ஆரம்ப காலகட்டத்தில் ஜெய்சங்கர் நடித்தார். ஜெய்சங்கர் நடித்த பிறகு கூத்தப்பிரான் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கூத்தப்பிரான்றவர் அகில இந்திய வானொலி, ஆல் இண்டியா ரேடியோ அப்படி இருக்குல்ல, அதில் வந்து அவர் கூத்தப்பிரான்றவர் அப்படி ஒரு நல்ல குரல்லாம் ரொம்ப கம்பீரமாக இருக்கும், அருமையாக அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வா வானொலி நாடகம் அப்படி இருக்குல்ல, அந்த வானொலி நாடகத்துலலாம் அவரே தயாரிப்பார், அவரே இயக்குவார், அவரே நடிப்பார். கூத்தப்பிரான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூத்தப்பிரானும் தனியாக நாடக குழு வைத்து நடத்தி கொண்டிருந்தார். அந்த நாடகங்களிலும் ஜெய்சங்கர் நடித்தார். இப்படிலாம் நடித்து அப்படியே ஆக்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி வந்து பின்னாடி படங்களில் நடிக்கிறதுக்கு முன்னாடி நாடகங்களில் நடித்து நடிப்பு பயிற்சி பெற்றவர் ஜெய்சங்கர். அப்படி இருக்கும்போது ஜெய்சங்கர் இருந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தர் வந்து ராமதாஸ் அப்படின்ற பேரில் ஒருத்தர் இருக்கார். அந்த ராமதாஸ்ன்ற அப்படின்னா சினிமாவில் வந்து ஒப்பனையாளர், மேக்கப் மேன். அவர் பக்கத்து வீடு தான் ஜெய்சங்கர் அப்படி வச்சுக்கோங்க. அப்போ அந்த ராமதாஸ் வந்து ஜெய்சங்கராக பின்னாடி வந்த அந்த சங்கரை பார்க்குறாரு. சங்கர் பார்த்தா இவர் ஆள் நல்லா இருக்காரே, வாட்ட சாட்டமாக இருக்கார், ஒரு சினிமாவில் கதாநாயகனாக வர்றதுக்குரிய லுக்கு இருக்குது இவர்கிட்ட. இவரை வேணால் ஏதாவது சினிமாவில் வேணால் ஏதாவது நடிக்கிறதுக்குன்ற மாதிரி ஏதாவது முயற்சி பண்ணி அறிமுகப்படுத்தி பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி அந்த ராமதாஸ் நினச்சி ஜெய்சங்கர்கிட்ட பேசி அப்படிங்கும்போது அப்போ நாடகங்கள் ஏற்கனவே ஜெய்சங்கர் நடிச்சுக்கிட்டு இருக்க மாட்டேலாம் அவருக்கு தெரியுது. அப்போ நான் வந்து இருங்க, நான் ஏதாவது ஒரு உரிய சூழல் வந்துச்சுன்னா நான் வந்து சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு இசையமைப்பாளர் டிஆர் பாப்பா, அந்த டிஆர் பாப்பாட்ட இவர் வந்து டிஆர் பாப்பா வந்து இவருக்கு நல்ல பழக்கம், ஒப்பனையாளர் ராமதாஸுக்கு. ராமதாஸ் அவர்கிட்ட சொன்னார், இதே மாதிரி எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் ஒருத்தர் இருக்கார், சங்கர்னு சொல்லி பேர், கல்லூரியிலெல்லாம் படிச்சுட்டு இப்போ தான் வெளியே வந்திருக்காரு, வந்துட்டு இப்போ நாடகங்கள்லாம் நடிச்சிருக்காரு, சோனுடைய நாடகத்தெல்லாம் நடிக்கிறாரு, கூத்தப்புரான் நாடகத்தெல்லாம் நடிக்கிறாரு, நல்ல திறமையான இளைஞர், ஆளும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கார், ஒரு கதாநாயகனுக்குரிய லுக் இருக்குது அவர்கிட்ட அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு, நீங்கள் படங்களுக்கெல்லாம் மியூசிக் பண்ணிக்கிட்டு அப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, ஏதாவது ப்ராப்பராக இருந்துச்சுன்னா ஏதாவது படத்தில் வந்து நீங்கள் வந்து அவரை வந்து ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லி டிஆர் பாப்பாட்ட ஜெய்சங்கரை அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு இந்த மேக்கப் மேன் ராமதாஸ். அப்போ டிஆர் பாப்பா இசையமைக்கக்கூடிய ஒரு படம் இரவும் பகலும். அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஜோசப் தலியத்து, அவர் தான் படத்தினுடைய இயக்குனர். அவர் ஒரு புது கதாநாயகனை தேடிக்கொண்டு இருக்கிறார். இது யாராவது புது ஹீரோவை யாராவது இன்ட்ரடியூஸ் பண்ணலாமே, அது ஒரு நல்ல இளைஞன் கிடைச்சா நல்லா இருக்குமே, ஒரு குட் லுக்கிங் அழகான ஒரு இளைஞன் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு வரும்போது டிஆர் பாப்பா அவர்கிட்ட சொல்கிறாரு, இது மாதிரி மேக்கப் மேன் ராமதாஸ் சொன்னாப்புல, அவர் பக்கத்து வீட்டில் ஒருத்தர் இருக்காராம், நம்ம வேணால் அவரை வர வைப்போமா அப்படின்போது ஜெய்சங்கரை அங்கே வர வைக்கிறாங்க. வர வச்சு ஜெய்சங்கர் வந்து இதுக்கு முன்னாடி ஏதாவது நடிப்பு பயிற்சி இருக்குதா அப்படின்போது, நான் நாடகங்கள்லாம் நிறையா நடிச்சிருக்கேன், சோனுடைய நாடகங்கள்லாம் நடிச்சிருக்கேன், கூத்தபிரானுடைய நாடகங்கள்லாம் நடிச்சிருக்கேன் அப்படி இப்படின்ற இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. அப்போ ஆக்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஆளுங்க பார்க்குறதுக்கு நல்லா இருக்கார், காலேஜில் படிச்சுட்டும் வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது இவரை இதை ஹீரோவை போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இரவும் பகலும் திரைப்படத்திற்கு அவரை கதாநாயகனாக ஒப்பந்தம் செய்கிறார்கள். யோசிச்சு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் அந்த படத்தில் கதாநாயகனாக ஜெய்சங்கர் நடிக்கிறாரு. அந்த படம் திரைக்கு வந்து நூறு நாட்கள் ஓடி மிகப்பெரிய சாதனையை புரிகிறது. அந்த படத்தினுடைய கதாநாயகியாக வசந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இளம் நடிகை, அவங்க தான் கதாநாயகி. பின்னாடி பல படங்கள்லாம் நடிக்கும்போது அவங்க பேரே இரவும் பகலும் வசந்தானே ஆகிப்போச்சு. எஸ் ஏ அசோகன் அதில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். அந்த இரவும் பகலும் திரைக்கு வந்த உடனே அப்போ வந்து எம்ஜிஆர் சிவாஜி ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருந்த period, M G R, Sivaji, Gemini Ganesan, S S Rajendran, இந்த நாலு பேருமே நான்கு அரசர்களாக தமிழ் பட உலகில் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலகட்டம். அந்த அப்போ வந்து ஆக்சுவலாக முத்துராமன் இதெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அந்த நாலு பேர் போக படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்த ரேஞ்ச் அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா, அப்போ முத்துராமன் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் கிட்டத்தட்ட ஏவிஎம் ராஜன் இதெல்லாம் அப்போ தான் கால் வச்சு அப்படின்ற காலகட்டம்னு வச்சுக்கோங்களேன். ஏவிஎம் ராஜன்லாம் அப்போ தான் கால அப்படியே காலை தூக்கி வச்சிருக்காரு. வச்சு அப்படியே உள்ளே நுழைஞ்சி நானும் ஒரு பெண் இந்த படங்கள்லாம் வந்து அப்படியே ஏவிஎம் ராஜன் உள்ளே நுழைஞ்சிக்கிட்டு இருந்த பீரியடு. அப்படி இருக்கும்போது வந்த இரண்டு கதாநாயகர்கள், அடுத்த தலைமுறையில் வந்த இரண்டு இளம் கதாநாயகர்கள் ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன். யோசிச்சு பார்த்தா அப்போ சிவகுமார்லாம் அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு அப்கமிங் ஸ்டேஜ் அப்படி வச்சுங்களேன். அவரும் அப்படி அறிமுகமாகி அப்படி மேலே வந்துக்கிட்டு இருக்க பீரியட். அந்த பீரியடில் இவங்க ரெண்டு பேரும் ஜெய்சங்கரும் ரவிச்சந்திரனும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் டிஃப்ரென்ஸ் தான் ஒரே காலகட்டத்தில். அப்போ வந்து அடுத்த தலைமுறையில் பெரிய கதாநாயகர்களாக ஆட்சி செய்தவர்கள் ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன் அப்படிங்களேன். இரவும் பகலும் படம் பெரிய மிக மிகப்பெரிய வெற்றி படமாக அமைச்சு. அந்த படம் வெற்றி படமாக அமைந்த பிறகு ஜெய்சங்கருக்கு மல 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 மலன்னு படங்கள் ஒப்பந்தமாகி ஏராளமான வெற்றி படங்களில் ஜெய்சங்கர் கதாநாயகனாக நடித்தார். அது பிறகு அந்த இவரை அறிமுகம் செய்த அந்த ஒப்பனையாளர் ராமதாஸ் இருக்கார்ல, அவர் தான் பின்னாடி ஜெய்சங்கர் கூட பர்சனல் மேக்கப் மேன் அப்படின்ற மாதிரிலாம் ஆகி அப்படியே அந்த ராமதாசனுடைய மகன் வந்து எனக்கு நண்பர் அப்படி வச்சுங்களேன். அப்படி காலங்கள் கடந்து ஓடி போச்சு. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு ஜெய்சங்கர் என்ற ஒரு நடிகர் எப்படி இரவும் பகலும் திரைப்படத்திற்கு கதாநாயகனாக ஆனார் அப்படி யோசிப்பாங்க. அப்போ வந்து அவர் பக்கத்து வீட்டில் அந்த ராமதாஸ்னு ஒருத்தர் இருக்கணும்னு இருக்கு இல்லையா, அந்த ராமதாஸ் டிஆர் பாப்பாட்ட சொல்லி, டிஆர் பாப்பா ஜோசப் சொல்லி இதிட்ட சொல்லி அப்போ யோசிச்சு பாருங்க. அப்போ ஜெய்சங்கர்ன்ற ஒரு நடிகர் வந்து தமிழ் பட உலகில் பவனி வர வேண்டும் அப்படின்றது கடவுள் நம்பிக்கை இருந்தால் கடவுள் நம்பிக்கை, கடவுள் இல்லைன்னா இயற்கை, பேராற்றல், என்னத்தை வேணாலும் பேர் வச்சுட்டு போங்க. ஏதோ ஒன்று நமக்கு தெரியாத கண்ணுக்கு புலப்படாத ஏதோ ஒரு சக்தி அப்படி திட்டமிடுகிறது, நினைக்கிறது. இப்படி வர வேண்டும் என்று ஜெய்சங்கருடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட அற்புத செயல்கள் நடந்தன அப்படின்றத நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கு நான் இதை பதிவு செய்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஓஎச் சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.